ஏன்டா பாயா?
சஞ்சு இப்படி அடி, இப்படி அடி, இன்னொரு கை எடுத்து வச்சுக்கோ.
வாரி பாய்.
பாயா.
இந்த வாய் அடங்க மாறியா?
நல்லா மாட்டிச்சு.
நான் கொல்ல பார்த்துட்டேன்.
சஞ்சு இங்க வாடா.
வேலை கொடுத்தான் போடா.
என்னைக்கு தோத்துக்கிறேன்.
சாய் வந்துட்டு.
ரூல் என்ன? ரூல் இல்லை. என்ன சொல்றீ? கண்டுலே என்ன?
கண்டில் என்னால தோத்துருவிட.
நீ கண்டுலே என்ன? ரெண்டாவது நம்ம முயற்சி பண்ணுறோம். தோல்வி தான் நினைக்கிறேன் உங்களுடைய இது. எங்கள் ஆளுடைய கை அங்கே பாருங்க கிளம்பல. பரோ என்ன ரிசல்ட்டு? பரோ பரீட்சையில் பாஸா?
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
முயற்சியா? நம்பிக்கையாக சொல்லு பரோ. உங்களுக்கு மொத்தம் 4 மீன் தான் வந்துக்குது பரோ. ஆ
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
மேலே வந்தால் தான் சொல்ல முடியும்.
வார்த்தையில் வலுவு இல்லையப்பா.
ஒரு முள்ளு போயிட்டு பாயா.
பெரிய மீனாச்சா?
கண்டுபிடிக்கிறது அர்த்தம் விட்டு.
போலாம் பையா, மீன் வரல.
சரி போட்டோம் பாய், நான் சொல்ல அதுதான் நல்லது தான்.
என்ன பண்ணலாம்? பரவாயில்ல. அப்புறம் என்ன அப்பயே மாட்டு.
பாய் பரோக்கு வெற்றி பாய்.
ஒரு ரிசல்ட் நம்ம மாறிச்சுன்னா மாற்றணுமா மாற்றக்கூடாது அது.
சஞ்சுவா நான் மணி பாய்.
மாறல, வெற்றிகரமாக நம்ம.
என்னது வெற்றி பெறுங்க.
அதான் நானும் வெற்றி தான் சொன்னேன்.
அதாவது ஒதுக்கா இருந்தாலும் இங்கே வெற்றி வெற்றி தான்.
இந்த சஞ்சு தான் சேர்த்துட்டு போகிறேன், சேர்த்துட்டு.
அங்கே பாருங்க,
எவ்வளோ நேரம் ஊற வச்சு போச்சாராங்க. நான் போய் அடுத்த பாயிண்ட்ல இருந்து மீனாக இருந்தேன்.
அப்போ அந்த பையன் மேலே கூப்பிட்டான் பையன். என்ன மாயா
மேல் முள் மட்டும்தான் மீன் இல்லை. பாத்தியா இல்லையா? பரோடைய எண்ணற்ற சாதி.
என்ன பாய்,
சஞ்சு வாங்க. சஞ்சுவா சஞ்சுவா சஞ்சு இங்க வாடா.
பெரிய பெரிய மீன் பாய். வேலை கொடுத்தான் போடா.
என்னைக்கு தோத்துக்கிறேன்.
சாய் வந்துட்டு.
வலி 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 வரோம் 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 வரோம்
கவர் பிடி கவர் பிடி.
இல்லை பாய், என்னைக்கு தோத்துருங்க.
புறா. நீ என்னைக்கு அவன் தோத்துக்கிறான்? நீ
குடிகள் போக தரான்.
வாயா. நீ மாதிரி ஏதோ மெயின் பண்ண யாருன்னா குத்து ஓடி போய்.
அது என்ன இது மொத்தம்
ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பரவாயில்ல பரா.
ஏன் பரோ ஒரு
அவ்வளோ இந்த செடி இதோட தூக்கி அடிக்க வேண்டியதான்.
ஊறப்பட்டுக்கிறான்.
இரு இரு.
எல்லாம் சைஸ் மீன் பையன்.
இதெல்லாம் சரியான சைஸ்.
அதெல்லாம் சொல்லிட்டு
வெக்கடை
அது ஒதுக்கு பாய், அது ஒதுக்கு. அது போயிடாது, யார் தான் மீன் இருக்கு.
நூல் சரி, இது அப்போ வெக்கடை அந்த வயிறு இல்லையா?
அதான் வெறும் இது நீ ஜெயிச்சா தோல்வியா?
ஏய் பாயா டெய்லி தோத்துனாங்கிற.
பிடிச்சிட மாட்டோம்.
இல்லை பாய் இவ்வளோ பிடிச்சிருந்தா வந்து நமக்கு மீன் நிறைய சேர்ந்துருக்கும்.
பின்னாடி போ மீட்டரா.
பாய் என்ன பாய் அவன் பிடிச்சான் பாய், உனக்கு பின்னாடி போட்டு அவன் வெற்றி கொடி நட்டிட்டான்.
நான் பிடிச்சல விடு.
ஆ சத்தமாக சொல்லுங்க.
இந்த கோப்பு பிடிப்போம், பிடிப்போம் இந்த கோப்பு.
ஆ
ஐயா பாட்டெலாம் ஆஃப். அன்னைக்கு தான் ஏதோ கொஞ்சம் டேமேஜ் ஆயிருந்தது, நீ சுத்தமாக ஆஃப் ஆயிட்ட.
அருணை தூக்கி காட்டு, அருணை தூக்கி காட்டுறா.
ஐயோ, வால்ல ஏன்டா குத்துது இது?
ஏய் பாத்திரம் என்னடாச்சு?
போறா. மாதிரி பண்ணு கிடக்குறா.
ஏன்டா இழுத்துன்னு கிடக்குறீங்க? ஏன்னா ஒண்டி மாங்கி
ஏ புடிச்சு ஆறு நின்று மானே எப்படிடா?
கேமரா ரெக்கார்ட் ஆயிருக்கு.
இங்க இருந்து வந்து விழுந்துடா பையன்.
அஜிச்சே. என்ன பாஷா என்னடா வீடியோ அங்கே எடுக்கும்போது இங்கே
ஐயோ வருவாள்.
எல்லாரும் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஒருத்தர் கடையாளம் மட்டும் அவர் என்ன பண்ணுறாருன்னு மட்டும் கேட்டு தெரிஞ்சுப்போமா? என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
மீன் பிடிக்கிறேன்.
மீனா எங்கே காட்டுங்க? பிடிச்ச மீன்லாம்.
பிடிக்கிறேன். ஒரு காக்கா இருந்துறாங்க.
ஆ எங்கே பிடிச்ச மீன்லாம் எங்கங்க வருமா?
பாருங்க.
தண்ணியிலே மீன் இல்லை நீங்கள் தூண்டி போட்டதுனால.
கடல்ல இல்லையா?
கடல்லே கிடையாது. மீனெல்லாம் செத்து போச்சான்.
இரு
மீன் எல்லாம் ஒன்றா போய் நம்ம மீன்லாம் வந்து சிக்கிக்கிச்சு அப்படியே பண்ணலாம்.
பெரிய பெரிய மீன் ஒன்றா ஏற்றி சார், அப்படியே ஓடி சுற்றி சார். அப்படியே இருக்கிறேன்.
ஏய் இறை கேட்காரு அப்படியே தூக்கியா இருக்கணுமா?
டைம் ஜாஸ்தி ஆகுது.
அதில் ஒரு முளை கடி
எந்த முள்ளு கடிக்கிற கேத்தல
எப்படி சிக்கி நல்லா மாட்டிக்கிச்சு.
என்ன கொல்ல பார்த்துட்டானே.
இரு இரு இரு.
இல்லைண்ணா
என்ன அவன் குஞ்சிங்கிறானே, கையில் பிடிச்சிங்கிறானே, இழுக்குமானா? தர தரன்னு இழுத்து போறானே போட்டு.
அது போயிடுச்சான்.
முள்ளே நிமிந்து போயிடுறேன்.
போயிடுச்சு.
அதான் கூட தரிப்பா வந்து
என்ன பாச்சா
சொன்ன ஒரு செகண்ட் அப்படியே இழுத்துட்டு எப்படிடா
தரிப்பா வந்துடுறேன் மீன் என்ன
பெரிய மீன் வந்து ஓடிடுச்சா?
சைஸான மீன்.
அவர் பார்த்தீங்கன்னா தூண்டி போட்டு பெரிய மீன் விட்டுட்டேறான்.
பேசினே இருக்கிறீங்க நீங்கள் ரெண்டு பேரும், அப்படி இழுத்துன்னு தான் போறீங்க.
மனம் வருது பேசி நிற்கிறார். இதெல்லாம் நாங்கள் நம்பணும்,
இவ்வளோ பண்ண பற்றிட்டுனா பை.
இதே நாங்கள் நம்பணும். நம்பினா தான் சோறு. தமிழா அங்கே ஒருத்தர் மீன் விட்டுன்ற பெரிய மீன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பீட்ரா
ம் ஏன்னா
எப்போ கூப்பிடுவாருன்னு நினச்சிருந்தேன் மாத்திர.
வேற
சரி இரு பாய்
மீன் கம்மி தான்.
பாய் ஆவரேஜ் தான் பாய்.
இதுக்காக
ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே.
குடி பாய் பொறுக்கு.
அப்படியே ஏறி பாய். பரோக் மீன் போட்டு காட்டணும்.
சுசாந்தி எவ்வளோ பரவாயில்ல,
ம்
இது குத்தும் போது எவ்வளோ பழக பழக மாதிரி இது.
எவ்வளோ பரவாயில்ல.
அதான் பிஞ்சு போயிடும். பாயா உன் தாப்புலே இல்லை பாயா, இது ஃபுல்லாக வர்றா அது சலம்பு.
டேய் டேய், அப்படியே இழுத்துனோடா.
என்ன போல முடிச்சார பாயா நாசம் பண்ணி விட்றாரு.
என்னடா இது பாயா?
டேய், கொஞ்சம் கடையில் நடந்து வாடா.
மீன் இல்லை, எல்லாமே எல்லாமே இருக்கு.
அவன் தான்.
ஜி சத்தியமாக தூக்க முடியல சஞ்சு.
கூட தான் வெயிட் ஆகுது சார்.
சஞ்சு இப்படி
இது நான் இருக்கேன்.
ஏய் அவனுக்கு ஃபுல்லாக அப்படி தான்டா.
விட்டுரு, நீ விடு, நீ விடு.
அப்படியே அடி அப்படி அடி.
ஏன்டா பாயா?
கீழே பார்க்க
சஞ்சு அப்படி அடி அடி, இன்னொரு கை எடுத்து வச்சுக்கோ.
வாயா
வாரி பாய்.
பாயா
இந்த வாய்க்கு அடங்க மாறுது, யாருன்னு தெரியல.
டப்பாரா
பையன் நம்மளுக்கு எப்பவுமே இந்த மாதிரி வந்ததே இல்லை பையன், என்னைக்குமே.
வாயா, என்ன மீன் பையா?
இரு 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 இரு
கேமரா எடுத்து வச்சிடுறேன்.
இரு இரு இரு, வீடியோ எடுத்துக்கிறேன்.
பெரிய இருக்குதா?
நம்ம என்னைக்குமே வந்ததில்லை.
ஆயா ஆயா ஓ முடியா.
டப்பாரா
சரி டப்பா இது
தூக்குடா டேய், தூக்குடா.
ஏய் கீழே வைங்கடா. பெரிய போட பக்கத்துலேயே இருக்கிறான், தூக்கி படம் காய்ச்சிருக்கான்.
கேமரா நீ கீழே வைக்கலாம் இது.
இந்த அதுதான் விட்டுறேன்.
ஏய் இப்போ அப்படி விடாத.
டப்பா போட்டு
ஐயோ விட்டுனா மாட்டிங்க புள்ள.
நீ பிடிச்சி ஒரு கையில் பிடி.
நீ விடு விடு. அது எடுத்து வச்சுட்டு அவன் இழுத்து டைட்டை வை.
அவன் தானே அப்புறம் சாணி வந்து சாணி போயிட்டாங்க. சைலண்டே பிடிப்பாங்க.
இந்த பக்கத்து ஆளுங்க எதுக்கு தான் போகிறாங்கன்னே தெரில. வர பண்ணு மொத்தம் விளையாடுதுற அப்படியே.
எல்லாம் ராசி தான் காரணம்.
சரி வேலை வேறு எவ்வளோ வேலை கொடுத்துட்டு போய் நம்ம
டேய் யாராவது போற டேய் ஸ்வரா யாராவது போட்டாங்க யாரும் குத்துருவான்.
ஐயோ நீ இன்னும் பேகலையாப்பா?
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
கொஞ்சம் எடுத்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறதா? கீழே வெயிட் இருக்குதுல்ல.
ஏத்தே போய் கட் பண்ணி மடிச்சிடா.
அப்படி இப்படி பத்தி போட்டு மேலே பத்தி போட்டு பாரு போட்டு பண்ண போருக்கு
பாயா பண்ண கடிச்சிரு பாய்.
கட்சி உரி வேண்டியதான்.
ஆ
இப்போ பண்ணு போருக்கு பத்தி போடு.
மீன் இல்லை, இங்க வாங்க, ஜெயிக்கோ மீன் இல்லை.
இந்த மாதிரி கிளிப்பிங்க.
நான் வாயா வாங்கி
கடிச்சு நீங்கள் முட்டி விடுங்கன்னா நேரம்.
நீ பண்ண யாரு கடிக்கிறாங்க?
ஜிமி கொஞ்சம் கொஞ்சம் போல.
கேட்குறான்டா பண்ணு.
ஜிபிஎஸ் ஓடிச்சுதா பாரா.
வரமாடு வரமாடு
வசப்பட்டு போயிடாது ஜிபிஎஸ்.
நான் மீன் இல்லை.
என்ன கத்தி அது
வாயா மீன் இல்லையா? வா மீன் இல்லையா?
கூட்டி முடியாடா.
ஒன்று
அது நீ லைட் ஆட்டுறா அவனுக்கு.
மீன் இல்லை இல்லை.
கூட்டி முடியாடா முடிச்சுட்டு என்கிட்ட என்கிட்ட போகிறா.
மேலே வந்து முடியாடா, இங்கே பின்னாடி வந்து முடியாது.
நான் முடிச்சிடுறேன் கரெக்டா.
ஒன்றே ஒரு முடியாடா. உர்றா உர்றா உர்றா.
வரும் பண்ண தலை போயிடுச்சுலண்ணா. போச்சு போச்சு போச்சு.
நாளை போயிடுச்சு 10,000 பார்த்தா மாச்சு.
போற வச்சு போற விட
பாண்டி அடிச்சு போடு. இல்லை வாங்க.
எத்தனை மீன் என்ன?
எல்லாம் அவங்க தான் சொல்லுவாங்க குத்து மதிப்பா.
என்னதான் உன் கணக்கு எப்படி சொல்றான்னு பார்ப்போம்.
எத்தனைடா நீ 10, வீட்டு வர 5.
இவன் போயிடா. இவன் போய்.
10, 15.
நீங்கள் ஜெயிச்சா சந்தோஷம்.
6.
நான் நீங்கள் எனக்கு நீங்கள் ஜெயிக்கணும் இனிமேல். மறுபடியும் எப்படியும் ஒரு பொசிஷனில் பிடிப்பான். நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா அதிகமாகிடல மீன்.
9 மீட்டர் சார்.
நான்
வேற யாரா?
டேய் வர மீன் வறுத்து வேற மாதிரி.
எந்த வாக்க நாங்கள்
அங்க பாரு இப்ப சராட்டா பாருடா.
மேலே போயிச்சுடா பாடுறாங்க.
கொண்டா மேல குடுறா. வெறும் நூல்லே ஆகுது.
ரூல் இல்லை, ரூல் இல்லை.
நூல் என்ன சொல்ற? நீ கண்டுலே என்ன, நீ கண்டுலே என்னன்ற.
காண்டில் என்னால தோத்துட்டு விட
இல்லை இல்லை இல்லை.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
பாண்டி இப்படி குஞ்சாரா இப்படி என்னதான் பாய், என்னதான் பாய்.
பாய் மேலே போடலாம்
ஏ காயம் தடி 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 போட்டு உள்ள ஓடுண்டா அது.
பாண்டி பாண்டி கச்சு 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 கச்சு. நான் எடுத்துட்டு வரேன்.
அப்ப தெரியும் நம்ம அந்த வாழ
ஆ அது விட்றா பையன். காண்டில் ஏத்த புறா ஒரு சார். என்னடா அந்த மீனை ஒன்றும் எடுக்க மாட்டான்டா பாண்டியா. பாண்டியா
தூக்கி லைட் தூக்கி விட்றேன். இந்த கை தூக்கி விட்றேன்.
குத்துறானா?
இந்த கை லைட் தூக்கி விட்றேன்.
நைஸ்.
ஆ ரோடு ரோடு.
முறை என்னடா இவங்களே 21 மீனை பிடிச்சிட்டாங்களே.
பாண்டி கை எப்படி?
வேற யாருக்கும் டக்குன்னு குத்து.
ஆ வர சொல்கிறானடா. டேய் பாரு பாரு இது போடுறா
இந்த கோப்பம் வந்தாக்கா நூல் அப்போ நாங்கள் தனியாக எடுத்து போடுது 3 பேர் பிடிச்சிதா. ஏன் இது பண்ணுறீங்க? ஏடா பாயங்க
இல்லைங்க
தோத்துருமா?
பாய். மீன் அருமையான மீன் பாய். எப்படி வந்து
என்ன பண்ணுறது?
மாறி இருந்தா போய்
என்ன பண்ணி
வெட்டி நூலாயிட்டுற போய்.
கேட்டே வருது போய்.
மூணு செமத்தே கட்டிது பாய்.
அம்மா
பாண்டியா நூலாணி போயிட்டு நூலாணி போயிட்டு சொல்லி இதான் நூலாணி போயிட்டு.
ஆமா, இவன் என்ன பண்ணி
எழுத்துமா
லை லை
பாண்டியா 5 மணி பாயிண்ட் போட்டு வரலாமா?
ஆ இல்லை இங்கே நல்லா தானே பாய் இருக்கு. என்ன பாய்?
அந்த
மீன் கடிக்குதுடா, லைன் மேலே இது பாயிண்ட்லேயே இது. அவன் வரானா அது பார்க்கத்தான் இது.
அது போல இது.
தாண்டி போயிடல லைனா.
அங்கே போய்
ஆயிரத்து நிறைய வாய்ப்பு இருக்கு.
போயிடும். மூணு பேர் தான் இருக்கிறானுங்க. வருஷம் வருஷம் போட்டு போயிடும்.
எப்படி பண்ண அவன் மாட்டி விட்டு
வீட்டில் போய் யாரும் குத்துறா
மாட்டேன் பாய்.
கடல் தானே நான் இழுத்து இழுத்து அடி.
முறையான மீன்.
லைனாக வந்து அப்படி பாய்.
சின்னதாக பிடிச்சி.
பாய்.